அனைவருக்கும் வணக்கம். இப்போது அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க, ஆட்டோமேட்டிக் டப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதை பற்றி நிறைய சேனலில் வீடியோ போட்டுட்டாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் கிடைச்சிது. ஸோ இதை பற்றி நீங்கள் எல்லாருமே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலம் நமக்கு நிறைய வியூஸ் வர வாய்ப்பு இருக்குது. காரணம், நிறைய லாங்குவேஜில் டப் ஆகுங்க. இப்போது ஒரு இங்கிலீஷ் வீடியோ உங்களுக்கு பிடிக்குது, புரியுது, என்ன பண்ணுறது, தமிழில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஆனால் அது தமிழ் புரியாது உங்களுக்கு. அந்த சமயத்தில் ஆட்டோமேட்டிக் டப்புடு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருந்தால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணி நமக்கு கொடுக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளார எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணி அவங்க சேனலை க்ரோ பண்ணியிருக்காங்க. ரொம்பலாம் அமௌண்ட் இல்லைங்க, ஜஸ்ட் 199. ஸோ அவங்களுடைய இன்டர்வியூஸ், ரிவ்யூஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்டில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு மெயில் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ மெயில் பண்ணுங்கள், பயப்படாதீங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். மெயில் பண்ணிவிட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நம்பர் கிடைக்காது. ஜஸ்ட்டு நீங்கள் மெயில் பண்ணாதான் உங்ககிட்ட நான் காண்டாக்ட் பண்ண முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். பார்த்தீங்கன்னா நான் மிஸ்டர் பீஸ்ட் சேனலை ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் இங்கே பாருங்கள், செட்டிங் இருக்குது. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஆட்டோ ட்ராக் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இப்போது இந்த ஒரு வீடியோவை நம்ம நிறைய லாங்குவேஜில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா Tamil, Telugu, Spanish, Russian, Punjabi, Marathi, Korean, Japanese, Italian, Indonesian, Hindi, German, French, English original, Chinese traditional, எவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்குது. நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தமிழில் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்களேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போது நான் வந்து நம்ம தமிழ் சேனல், என்னுடைய சேனலை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கனி தமிழ் அனிமி. இப்போ ஏதாவது ஒரு வீடியோவை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த செட்டிங் போய்க்கிறேன். ஆனால் எனக்கு இந்த இடத்துல அந்த ஆட்டோ ட்ராக்ன்ற ஆப்ஷன் இல்லை. ஸோ இந்த ஆட்டோ ட்ராக்ன்ற ஆப்ஷனை வர வைக்க நம்ம வந்து ஒரு செட்டிங் ஆன் பண்ணணும். ஸோ இதனால் நமக்கு வியூஸ் அதிகரிக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட் சேனலில் அவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்குது. எவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்குது? அவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்குது. ஸோ அவ்வளோ லாங்குவேஜஸும் அரபிக்கு, பெங்காலி எல்லாமே பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வியூஸ் தாறுமாறாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி ஆட்டோ ட்ராக் ஆப்ஷனை எனேபிள் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய க்ரோம் பேஜில் உங்களுடைய யூடியூப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஆடியோ லைப்ரரி அப்படின்னு போட்டாவே வந்துடும். ஸோ நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இதில் பாருங்கள், கீழே செட்டிங் இருக்குது. இதை நீங்கள் டச் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நிறைய செட்டிங் இருக்குங்க. நான் வீடியோ போட்டிருக்கேன். புதிய யூடியூபர் ஆன் பண்ணணும். ஆன் பண்ணாதான் வியூஸ் போகும். ஸ்டார்டிங்கில் பொதுவாகவே வியூஸ் ஸ்லோவாக தான் போகும். நீங்கள் கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் அப்லோடு டீஃபால்ட்ஸ்னு இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் டைட்டிலு, டிஸ்கிரிப்ஷனு, பப்ளிக்கு, டேகு இதெல்லாம் கொடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஏன் நான் திரும்ப சொல்கிறேன்னா நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்ணுறதுனால வியூஸ் போக மாட்டேங்குது. ஸோ நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அட்வான்ஸ்டு செட்டிங் இருக்குது, இதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய செட்டிங் இருக்குது, சரிங்களா? ஆட்டோமேட்டிக் சாப்டர்னு இருக்குது. இந்த சாப்டர் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த சாப்டரை டிக் பண்ணி வச்சாலும் வியூஸ் வேறு லெவலில் போகும். நெக்ஸ்ட்டு இதை பற்றியெல்லாம், இந்த செட்டிங் பற்றியெல்லாம் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் டப்பிங்னு இருக்குது, இதை நீங்கள் எனேபிள் பண்ணணும். இங்கே பாருங்கள், எனேபிள் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருப்பாங்க. Allow automatic dubbing, manually review dubs before publishing. Next பார்த்தீங்கன்னா review dubs in all language. Next பார்த்தீங்கன்னா review dubs in experimental language இப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை டிக் பண்ணிக்கலாம். டப்ஸ் வந்து ஆல் லாங்குவேஜ், எல்லா லாங்குவேஜுக்குமே டப்பிங் தேவைன்னு கொடுத்துக்கிட்டு சேவ் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க. ஸோ இப்போ நீங்கள் க்ரியேட் அப்படின்னு டச் பண்ணி சம்திங் ஏதாவது ஒரு வீடியோ போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீடியோ போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ க்ரோம் பேஜை ஓப்பன் பண்ணிக்கிட்டு க்ரோமில் அப்லோட் பண்ணுவது எப்படி அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணும்போது இந்த இடத்துல டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், தம்ப்நெயிலு, நெக்ஸ்ட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. இந்த சீமோரை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இங்கே பாருங்கள், நம்ம ஆட்டோமேட்டிக் டப்பிங்னு இருக்குது. Review dubs in all language அப்படி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது யூடியூப் சம்மந்தமாக டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யூடியூப் வீடியோ எப்படி மானிடைஸ் பண்ணுவது, நெக்ஸ்ட்டு டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணுவது, ID verification, PIN verification, bank detail, so AdSense வந்து எரரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ் delete பண்ணிவிட்டு வேறு ஒரு அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணுவது எப்படி, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நிறைய பேர் உதவி பண்ணுங்க சொல்கிறீங்க. ஓகே, சின்ன சின்ன விஷயம் வாட்ச் ஹவர்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவது, டிக்ரீஸ் ஏன் ஆகுது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டால் நம்ம வாயில் சொல்லிடலாம். ஆனால் சில செட்டிங்கெல்லாம் எனக்கு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் உங்கள் சேனலை நான் பார்த்தா மட்டுமே பண்ண முடியும். நீங்கள் லைக் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ரீசார்ஜபிள் அமௌண்ட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.